தலை எங்கேயோ இடிச்சிருச்சு, மேலே கதவுல நிலையில இடிச்சிருச்சு, அல்லது கால் கல்லில் இடிச்சிருச்சு வச்சுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? இயற்கையாக கையினால் அந்த இடத்த தொடுறோம், பிடிச்சிக்கிறோம். பல்லு வலிக்குதுன்னா உடனே கையை அங்கே வைக்கிறோம்.
கை
தலை வலிக்குதுன்னா உடனே கையை அங்கே வைக்கிறோம். முட்டி வலிக்குதுன்னா உடனே கையை வைக்கிறோம். ஏன் கையை வைக்கணும்? சும்மா பார்த்தா பத்தாதா? ஏன் கை உடனே அந்த இடத்துல போய் கை வைக்குது? It is the அனிச்சை செயல்.
அனிச்சை செயலாவே அது
இது இந்த உடம்பினுடைய இயற்கையான வலியை நீக்கும் விதம், வலியை போக்கும் விதம். இந்த உடம்புக்கே உள்ள இயற்கை இது. இயற்கையாகவே இந்த உடம்புல கடவுள் படைப்புலேயே இந்த ரெண்டு கையும் கொடுக்கறதுக்காகவே இருக்கிறது. எனக்கு ஒரு 20 வயசு இருக்கும்போது இருந்தே எனக்கு astrology தெரியும். ஸோ astrology யில் டிசீசஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். எதனால டிசீஸ் வருது, என்ன காரணங்கிறதெல்லாமே வந்துடும், கண்டுபிடிச்சிடுறேன்.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. சென்ற வார தொடர்ச்சியாக ஹீலிங் குறித்து அவருடைய அனுபவம் குறித்தும் திரு முகுந்த கிருஷ்ணனுடன் நாம் தொடர்ந்து உரையாடி வருகிறோம். இந்த வார நிகழ்ச்சிக்கு செல்லலாம் நேயர்களே. சார் வணக்கம்.
வணக்கம் பாஸ்கர்.
சார், இப்போ நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க பிரபஞ்ச சக்தி என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். இது பாரம்பரிய வழியாகவே இதை நீங்க வந்து தொடர்ந்து வருகிறோம் அப்படின்னு பார்த்திருக்கோம். இதற்கு தனிப்பட்ட படிப்பு எதுவும் கிடையாது அப்படின்னு குரு சிஷ்ய பரம்பரை வழியாகத்தான் இது காலம் காலமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த துறைக்கு நீங்க எப்படி சார் வந்தீங்க?
அதாவது இது வந்து உடல் நோய்களை நம்ம அனுபவிக்கிறோம். ஆனால் அதை முழுக்க தீர்த்துக்கிறதுக்கு வழி இல்லை, அல்லது எதனால வந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இல்லை. நம்ம போய் ஒரு டாக்டர்கிட்ட நிற்கிறோம். ஆனால் அவங்க வந்து டயக்னோஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, ரிப்போர்ட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அனுபவிக்கிறோம், வலி அனுபவிக்கிறோம். அப்போ இது எப்படி நம்ம அனுபவிக்கிறது உண்மையாக தானே இருக்குது, அது எப்படி அப்போ இல்லாமல் இருக்கும்? அப்போ இந்த எனர்ஜி எங்கேயோ உடம்புல வேலை செய்யுது. இப்போ இந்த எனர்ஜியை கவுண்டர் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது அஷ்டாங்க யோகத்தில் மகரிஷி பதஞ்சலி வந்து பிராணனை பற்றி நிறைய டீல் பண்ணுறார். பிராணசக்தி, அதை வச்சு எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு அஷ்டமா சித்திகள் அப்படின்னு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அப்போ அந்த பிராணசக்திங்கிறது இப்போ எனக்கு வந்த ஒரு யோசனை எங்கே வந்தது அப்படின்னா, கால் நம்ம ரொம்ப நேரம் கீழே உக்காந்துட்டோம், மடக்கி உக்காந்துட்டோம், கால் மரத்து போயிடுது. எழுந்து நிற்கிறோம், அந்த கால் உணர்ச்சியே இல்லை, கட்ட மாதிரி ஆயிடுது, மரத்து போயிடுது, கட்ட மாதிரி ஆயிடுது, உணர்ச்சி இல்லை.
மரத்து போற மாதிரி
டக்குன்னு எழுந்து நின்றுட்டோம்னா விழுந்துருவோம் திரும்பி. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே வந்து ரத்தம் போக ஆரம்பிச்ச உடனே திருப்பி அதே காலில் உணர்ச்சி வருது. இது வரையும் அனுபவம் தான். ஆனால் நான் எக்ஸ்ட்ராவாக கேட்ட கேள்வி என்ன, எனக்குள்ளேயே கேட்ட கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்த கால் கட்ட மாதிரி இருந்துச்சு, அந்த கட்டையாக இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ எங்கே போச்சு? வெளியே இன்னும் தூக்கு போடல, உடம்புல இருந்து காலில் இருந்து எடுத்து வெளியே போடலை, உள்ளுக்குள்ளேயே தான் அது இருந்தது, கட்டை மாதிரி இருந்தது.
உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கு
நான் எழுந்து நின்று கொஞ்ச நேரம் ஆன உடனே ரத்தம் உள்ளே போகுது வருது, அது ப்ராசஸ் புரியுது.
ரத்த ஓட்டம்.
ஆனால் அந்த டிசேபிள் ஆன கால் எங்கே போச்சு? டிசேபிள் ஆன state, state of disablement, state of inactivity, அது எங்கே போச்சு அப்படின்னா it is rejuvenated, அது பழையபடி புத்துணர்ச்சி அடைந்து விட்டது. இப்படின்னு தெரியும் போது அப்போ உயிர் சக்தியால் நம்ம எல்லாம் செய்ய முடியும் இப்படிங்கிற தாட் வர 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 எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தானாகவே வர ஆரம்பிச்சது.
ஆனால் பொதுவாகவே சார் ஒன்று சரியில்லை அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு வயிற்று வலின்னு ஒரு பேஷண்ட் போகிறோம் அப்படின்னா எனக்கு உடனே சரியாகணும், அது குறித்த ஆராய்ச்சிக்கெல்லாம் போக மாட்டோம். எனக்கு ஏன் வயிற்று வலி நிற்கணும், எந்த மாத்திரை பவர்ஃபுல்லோ அதை கொடுங்க, எனக்கு உடனே நிற்கணும், அப்படிதான் இயல்பாகவே மனிதர்கள் இருக்கிறாங்க.
வாஸ்தவம் தான், வாஸ்தவம். இந்த வலி துடிச்சிட்டு இருக்கும்போது நீ சிலபஸ் சப்ஜெக்டை படின்னு சொல்ல முடியாது. நாங்கள் அப்படி செய்யவும் மாட்டோம். இப்போ நம்ம இயற்கையே நான் சொல்கிறேன், தலை எங்கேயோ இடிச்சிருச்சு, மேலே கதவுல நிலையில இடிச்சிருச்சு, அல்லது கால் கல்லில் இடிச்சிருச்சு வச்சுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? இயற்கையாக கையினால் அந்த இடத்த தொடுறோம், பிடிச்சிக்கிறோம். பல்லு வலிக்குதுன்னா உடனே கையை அங்கே வைக்கிறோம், தலை வலிக்குதுன்னா உடனே கையை அங்கே வைக்கிறோம், முட்டி வலிக்குதுன்னா உடனே கையை வைக்கிறோம்.
கை
ஏன் கையை வைக்கணும்? சும்மா பார்த்தா பத்தாதா? ஏன் கை உடனே அந்த இடத்துல போய் கை வைக்குது? It is the அனிச்சை செயல்.
அனிச்சை செயலாகவே அது
இது இந்த உடம்பினுடைய இயற்கையான வலியை நீக்கும் விதம், வலியை போக்கும் விதம். இந்த உடம்புக்கே உள்ள இயற்கை இது. கை எதுக்குன்னா ஒரு எனர்ஜியை, அந்த ஸ்பர்சம் கை, வெறும் கை ஸ்பர்சம் மாத்திரம் இல்லை, கையிலிருந்து ஒரு கமாண்டு போகுது.
ஒரு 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 ஸ்பரிசம் உடனே தேவைப்படுது, அதுல ஒரு எனர்ஜி.
எனர்ஜி மாத்திரம் இல்லை, கையிலிருந்து ஓ பரவாயில்ல பரவாயில்ல போயிடும், வலி பொறுத்துக்கோ அல்லது வலியை நீக்கு அப்படின்னு தடவி கொடுக்குது இல்லை, அதுதான் நேச்சுரல் வே ஆஃப் ஹீலிங். இயற்கையாகவே இந்த உடம்புல கடவுள் படைப்பிலேயே இந்த ரெண்டு கையும் கொடுக்கறதுக்காகவே இருக்கிறது. அது தடவி கொடுக்கும்போது நேச்சுரலாகவே நமக்கு வெளியே தெரியுறது ஸ்பர்சம், ஆனால் நடக்கிறது என்ன? Divine command coupled with a divine energy உள்ள போய் அந்த இடத்த குணப்படுத்துது, அந்த வலியை குணப்படுத்துது. இதுதான் நடக்குது உள்ள. ஸோ ஹீலிங்கிறது நேச்சுரலாக நடக்குது.
ஸோ ஆர்வத்துல தான் நீங்க வந்து இந்த துறைக்கு வந்தீங்க.
ஆர்வம், அதை போக நம்ம வந்து ஏதாவது செய்யணும். நீங்கள் ஆர்வத்தினால தான் அந்த துறைக்கு வந்தீங்களான்னு கேட்டவுடனே எனக்கு ஒரு காரணம் ஞாபகம் வருது, அதை நான் சொல்லிடுறேன், இது விளக்கமாக அப்புறம் சொல்கிறேன். அதாவது நான் வந்து பேசிக்காக சின்ன வயசுலேருந்தே, எனக்கு ஒரு 20 வயசு இருக்கும்போது இருந்தே எனக்கு astrology தெரியும். ஸோ astrology யில் டிசீசஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். எதனால டிசீஸ் வருது, என்ன காரணங்கிறதெல்லாமே வந்துடும், கண்டுபிடிச்சிடுறேன். ஆனால் அதுக்கான ரெமெடி சொல்ல தெரியாது. astrology க்கு ரெமெடி வேணும்னா ஒரு ட்ரீட்மெண்ட் வேணுமே, மருந்து தானே இப்போதைக்கு, மருத்துவம் தானே. அதனால இங்கிலீஷ் டாக்டர்கிட்ட போங்க, இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்லுவேனே தவிர ரெமெடி என்னன்னு தெரியாது. ஸோ astrology யில் இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு ரெமெடி வேணும், நான் கண்டுபிடிக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு தோணும் போது இந்த தேடுதல் வந்தது. உடம்புல இருக்கிறதே நான் சொன்ன இந்த அஷ்டாங்க யோகத்தில் தெரிஞ்ச ஞானத்தையும் பிராணன் உயிர் சக்தி அப்படிங்கிற அந்த நாலேஜையும் astrology நாலேஜையும் கம்பைன் பண்ணும்போது இதில் ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு தெரிய வந்தது. உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் வயிறு அப்படின்னா அதுக்கான பிளானட் வந்து மெர்க்குரி, புதன்கிற பிளானட் வயிற்றுக்கான பிளானட்டு. அதே போல் ஹார்ட்டு, லங்ஸ் அப்படின்னு வந்தால் மூன், சந்திரன் அதுக்கான பிளானட்டு. ஸோ சந்திரனுக்கான செயல் இந்த உடம்புல எங்கே வேலை செய்யுது, புதனுக்கான செயல் அந்த உடம்புல எங்கே வேலை செய்யுது, செவ்வாய்க்கான செயல் அந்த உடம்புல எங்கே வேலை செய்யுது, அப்போ அதனுடைய இம்பேலன்ஸ் என்ன, ஓவர் பவர் என்ன, இதை பேலன்ஸ் பண்ணுறது எப்படி, அப்போ அந்த இடத்துக்கு எனர்ஜியை எப்படி அனுப்புறது, இப்படிங்கிறதெல்லாம் நான் உண்மையிலேயே சொந்தமாக ரிசர்ச் பண்ணேன்.
நேயர்களே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. இதில் மருத்துவத்தோடு இப்போ வந்து கோள்களின் ஆளுமை, அதாவது அந்த ஜோசியத்தையும் சார் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து அடுத்த வார நிகழ்ச்சியில் நிறைய தகவல்களோடு திரு mukundakrishnan அவர்களை சந்திக்கலாம். நன்றி நேயர்களே, வணக்கம்.
வணக்கம்.